السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واسألهم عن القرية التي كانت حاضرة البحر. آمنا بالله صدق الله مولانا العلي العظيم. கண்ணியமும் மரியாதையும் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லருளும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் கிடைக்கட்டுமாக. கண்ணியமான பெரியோர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பேரருள் இந்த ஜும்மாவுடைய தினமாகும். ஜும்மாவுடைய நாளை மக்கள் காலப்போக்கில் மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை வந்திருக்கிறது. பல்வேறுபட்ட காரணங்களை சொல்லி படிக்கப் போவது, தொழிலுக்காக செல்வது, வியாபாரத்துக்காக செல்வது, பிரயாணங்கள் செல்வது, இது போன்ற பல்வேறு காரணங்களை சொல்லி ஜும்மாவுடைய தினத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை உண்டாயிருக்கிறது. இது விஷயத்திலே இஸ்லாமிய சமுதாய மக்கள் இதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொள்வது இன்றியமையாததாகும். ஜும்மாவுடைய தினத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள் என்பதை ஹதீஸுகளின் வாயிலாக அறிய முடிகிறது. ஹைரு யௌமின் துலிஅத் அலைஹி ஷம்ஸ் யௌமுல் ஜும்ஆ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய தினங்களில் சிறந்த தினம், சிறந்த நாள் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது ஜும்மாவுடைய நாள்தான். அன்றுதான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் படைக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட மகத்துவமிக்க ஒரு நாளை சிறந்த நாளாக கொண்டாட வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸிலே சொன்னார்கள், அந்த ஜும்மாவுடைய தினத்தில் ஃபக்ஸிரு அலைய அஸ்ஸலாத்த ஃபீ, என் மீது அதிகமாக சலவாத்துகள் சொல்லுங்கள், வெள்ளிக்கிழமை தினங்களிலே அதிகமாக என் மீது சலவாத்து சொல்லுங்கள். ஃபைன்ன சலாத்தக்கும் அருளத்துன் அலைய, நீங்கள் சொல்லக்கூடிய சலாத்துகள்லாம் எனக்கு அவ்வப்போது மலக்குமார்கள் மூலமாக எடுத்து காட்டப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளின் முக்கியத்துவத்தை சொன்னார்கள். ஒரு காலம் இருந்தது, வெள்ளிக்கிழமை இரவு வந்துவிட்டாலே இஸ்லாமிய மக்களிடத்திலே ஒரு விதமான ஆன்மீக சிந்தனைகள் தோற்றிக்கொள்ளும். வெள்ளிக்கிழமை ராவு வந்துருச்சு, ஓதணும், தொழுகணும், அதை செய்யணும், இதை செய்யணும் என்று சொல்லி ஒரு மனத்தளவிலே தயார்படுத்தி கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தது. வெள்ளிக்கிழமைகளிலே பெரிய பெரிய தேவைகளை வைத்து கொள்ள மாட்டார்கள். ஜும்மாவுடைய நாள் இபாதத்திற்கு இடையூறு இருக்கக்கூடாது என்று. வெள்ளிக்கிழமைகளிலே பிரயாணங்களை வைத்து கொள்ள மாட்டார்கள். ஜும்மாவுடைய நாள் தொழுகைக்கு இடையூறாகிவிடக்கூடாது என்று. இப்படியெல்லாம் வெள்ளிக்கிழமை இரவு வந்துவிட்டாலே வியாழன் மாலையிலிருந்து அந்த மனநிலை வந்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான் நம்மை பழக்கப்படுத்தினார்கள். வெள்ளி மாலை, வியாழன் மாலை, வெள்ளி இரவு மக்ரிபு தொழுகைக்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற அத்தியாயத்தையும் குல்ஹு அல்லாஹ் சூரா என்ற சூறாவையும் ஓதுவதை மக்ரிப் தொழுகையிலே ஓதுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெள்ளிக்கிழமை காலையிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்து சஜிதா என்று சொல்லக்கூடிய சஜிதா செய்யக்கூடிய அந்த அத்தியாயத்தை ஓதுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். இன்று வரை அதை சுன்னத்தாகவே கடைபிடிக்கப்படுகின்றது. மக்காவிலேயும் மதீனாவிலேயும் தொழ வைக்கக்கூடிய இமாம்கள் வெள்ளிக்கிழமை ஃபஜர் தொழுகைகளிலே அந்த சஜிதா சூறாவையும் இரண்டாவது ரக்காத்திலே சூரத்து தஹர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை ஓதுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த சுன்னத்தான முறை என்கிற காரணத்தினால் வெள்ளிக்கிழமை பொழுது புலர்ந்து விட்டால் ஜும்மா தொழுகைக்கு இடையிலே சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை ஓதுவது மிகுந்த பலன் தரக்கூடிய ஒன்றாயிருக்கும். கஹ்ஃப் சூரா கொஞ்சம் பெரிய அத்தியாயம்தான், பெரிய சூரா தான். அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு இருபது நிமிடத்திலே அதை ஓதி முடிக்கலாம். அந்த சூறாவை வெள்ளிக்கிழமை காலையிலே நாம் ஓதிவிட்டோம் என்று சொன்னால் மறுவாரம் வெள்ளிக்கிழமை வரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய பாதுகாப்பிலேயே நம்மை வைத்திருக்கிறான். அவனுடைய ஜிம்மாவிலே அவனுடைய பொறுப்பிலேயே அல்லாஹ் வைத்திருக்கின்றான்.
ஒரு வார காலம் ஒரு மிகச்சிறந்த பாதுகாப்பை அல்லாஹ் தரப்பிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. திடீர் திடீரென்று ஏற்படக்கூடிய விபத்துகள், திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய அகால மரணங்கள், திடீர் திடீரென்று ஏற்படக்கூடிய சம்பவங்கள், அதிர்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் விட்டும் அல்லாஹ் தாலா நம்மை காப்பாற்றுகிறான். எல்லாருக்கும் சோதனைகள், நல்லது கெட்டதுகள் நடக்கத்தான் செய்யும். எதிர்பார்த்து வரும் பொழுது கொஞ்சம் தைரியப்படுத்திக் கொள்வோம். எதிர்பாராத அட்டாக்குகள் ஏற்படும் பொழுது நிலை கொழிந்து போய்விடுவான் மனிதன். அந்த மாதிரி உள்ள அதிர்வுகளை விட்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காப்பாற்றுகிறான். சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தை ஓதுவதன் மூலமாக வெள்ளிக்கிழமை காலையிலே ஜும்மா தொழுகைக்கு முன்னதாக அதை ஓதிவிடும் போது அவ்வளோ பெரிய பாதுகாப்பு, முழு குடும்பத்திற்கும் அவ்வளோ பெரிய பாதுகாப்பு கிடைத்து விடுகின்றது. அதையும் நமக்கு இஸ்லாம் வழிமுறையாக சொல்லித் தருகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஹாதா யௌமு ஈதின் ஜஅலஹுல்லாஹு லில் முஸ்லிமீன ஃபல்யக்தசில். இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்கிறது ஏழைகளின் பெருநாளாக, ஏழைகளின் பெருநாளாக இருக்கிறது. வசதி படைத்தவர்கள், வசதி இல்லாதவர்கள் எல்லோரும் கொண்டாடத்தக்க வகையிலே அமைந்திருக்கக்கூடிய வாராந்திர பெருநாள் ஜும்மாவுடைய நாளாயிருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஸ்லிம்களுக்காக இப்படிப்பட்ட ஒரு வரப்பிரசாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கிறித்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையை பெருநாளாக கொண்டாடுகிறார்கள், வாராந்திர பெருநாளாக. யூதர்கள் சனிக்கிழமையை வாராந்திர பெருநாளாக கொண்டாடுகிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹு தாலா வெள்ளிக்கிழமையை தான் சிறப்பு தினமாக வைத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் வந்துவிட்டால் குளித்து முழுகி ஆடைகளை புதுப்பித்து கொண்டு உங்களை நறுமணம் பூசிக்கொண்டு தொழுகைக்காக தயாராகி கொள்ளுங்கள் என்பதையெல்லாம் ஹதீஸரியின் வாயிலாக நாம் அறிய முடிகின்றது. ஆனால் மக்களிடத்திலே காலப்போக்கிலே நவீன யுகத்தின் அடிப்படையில் மக்களிடத்திலே ஞாயிற்றுக்கிழமை தான் ஏதோ வாராந்திர விடுமுறை நாளாக இருக்கிற காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமையை பெருநாளை போன்று கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலை வந்திருக்கிறது. இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் ஜும்மாவுடைய தினம் என்பதுதான் ஈதுல் மசாக்கீன், ஏழைகளின் பெருநாள் என்பதை நமக்கு அந்த ஹதீஸின் வாயிலாக அறிய முடிகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் மூலமாக அறிய முடிகின்றது. ஜும்மாவுடைய தினத்திலே வெகு சீக்கிரமாக வியாபாரங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு, தொழில்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு, பிரயாணங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து வெகு சீக்கிரமாக ஜும்மாவுக்காக வேண்டி நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு வர வேண்டும். முதன் முதலில் வருபவர்களுக்கு ஒரு ஒட்டகத்தை அறுத்து தர்மம் செய்த நன்மை கிடைக்கிறது. இரண்டாவதாக வருபவருக்கு ஆடு அறுத்து தர்மம் செய்த நன்மை கிடைக்கிறது. மூன்றாவதாக வருபவருக்கு கோழியை சதக்கா செய்த நன்மை கிடைக்கிறது என்றெல்லாம் ஹதீஸ் ஷரீஃப்கள் நம்மை ஊக்கப்படுத்துகிறது. முடிந்த அளவிற்கு ஜும்மாவுக்கு வெகு சீக்கிரமாக வர வேண்டும். ஜும்மாவுடைய முழு பலனையும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸை சொன்னார்கள். வஃபீஹி சாஅத்துன் லா யுசாதிஃபுன் அப்துன் முஸ்லிமுன் இல்லா ஆத்தாஹு இய்யாஹு. ஜும்மாவுடைய பாங்கு சொன்னதிலிருந்து தொழுகை முடிகிற நேரம் வரை ஒரு வக்து இருக்கிறது, ஒரு டைம் இருக்கிறது. அதில் ஜும்மாவுடைய பாங்கு சொன்னதிலிருந்து தொழுகை நேரம் முடிகிற வரை இடையிலே ஒரு டைம் இருக்கிறது, ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்கின்றான். அது எந்த நேரம் என்பது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா முழு நேரமும் ஜும்மாவிலே அட்டன் பண்ணியிருக்க வேண்டும், நாம் ஆஜராயிருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்திலே துவா கேட்கும் பொழுது துவாக்கள் கபூலாகி விடுகிறது, அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்கின்றான். எனவே பாங்கு சொல்வது நேரத்திலிருந்து தொழுகை முடிகிற நேரம் வரை முழுமையாக பள்ளிவாசலிலே அமர்ந்து நம்முடைய கோரிக்கைகளை வைப்பது, துவாக்களை செய்வது, திக்ருகளை செய்வது, தொழுவது, இப்படியாக நேரத்தை கழிக்குமாறு ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஜும்மாவுடைய வலிமையை, ஜும்மாவுடைய முக்கியத்துவத்தை இஸ்லாமியர்கள் ஏனவோ உணராமல் இருக்கிறார்கள். சகோதர சமுதாயத்தவர்கள், இஸ்லாத்தின் எதிரிகள் நன்றாகவே புரிந்திருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மாவை ஒழித்து விட்டால் இஸ்லாமியர்களை சிதறடித்து விடலாம் என்பதிலே குறியாக இருக்கிறார். அதற்காக பல்வேறுபட்ட திட்டங்களை தீட்டி செயல்படுத்துகிறார்கள். சில பள்ளிவாசல்கள் நார்த் இந்தியாக்களில் ஜும்மாவுடைய நாளிலே நிரம்பி வழிகிறது. இடம் போதாமையின் காரணத்தினால் அப்படியே முசல்லாவை போட்டு தெருக்களிலேயும் தொழுகிறார்கள். மக்கா மதீனாவிலே பார்த்திருப்பீர்கள், இடம் போதாக்குறையினாலே வெளியிலெல்லாம் அப்படியே தொழுவார்கள். அது வேண்டுமென்று இடையூறு பண்ணுவதற்காக வேண்டி, தொல்லை கொடுப்பதற்காக செய்வதல்ல. இடப்பற்றாக்குறையின் காரணத்தினால் அப்படியே சஃப்புகளை கண்டினியூ பண்ணுகிறார்கள். நம்ம மேலே பிள்ளையாசு துறப்புள்ளால பார்த்திருப்பீர்கள், சந்திகாடெல்லாம் பந்தல் போட்டு, தெருக்களெல்லாம் பந்தல் போட்டு எல்லா பகுதிகளிலையும் மக்கள் சஃப்புகளாக நின்று தொழுதார்கள். அந்த மாதிரி தொழுத தொழ மக்களை எல்லாம் தடுக்கக்கூடிய வேலையை அரசாங்கமே செய்கிறது. முடிந்தால் உள்ளே தொழுது கொள்ளுங்கள், இல்லையான வீட்டுக்கு போங்கள் என்று சொல்லி அடித்து துரத்தக்கூடிய அளவுக்கு, போலீஸை வைத்து விரட்டக்கூடிய அளவிற்கு அவர்கள் வேலை செய்கிறார்கள். ஜும்மாவுடைய முக்கியத்துவத்தை, ஜும்மாவிலே இஸ்லாமியர்கள் ஒன்று கூடக்கூடிய முக்கியத்துவத்தை எதிரிகள் புரிந்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் புரியவில்லை. வாரத்துக்கு ஒரு நாள் இதற்காக வேண்டிய ஒரு ஒரு மணி நேரத்தை நாம் ஒதுக்கும் மூலமாக சமுதாயத்தினை மிகப்பெரிய ஒற்றுமையும் ஐக்கியமும் ஓங்கி நிற்கிறது. பல செய்திகளை மக்களிடத்தில் சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. பெங்களூரிலிருந்து தலித் வாய்ஸ் என்று சொல்லி ஒரு பத்திரிகை வருகிறது. தலித் வாய்ஸ் என்று சொல்லி ஆங்கிலத்தில் வரக்கூடிய அந்த பத்திரிகையிலே அதனுடைய ஆசிரியர் வி டி ராஜசேகர் என்பவர் எழுதியிருக்கிறார். முகம்மது நபி செய்த மகத்தான புரட்சிகளில் ஒன்று, முகம்மது நபி செய்த மகத்தான புரட்சிகளில் ஒன்று முஸ்லிம்களுக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்தை ஏற்படுத்தியது என்று அவர் குறிப்பிடுகிறார். அந்த ஜும்மாவுடைய தினத்திலே மக்கள் கட்டாயமாக ஒன்று சேர வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. கண்டிப்பாக தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ரெண்டு ரக்காத்து தொழுகைக்காக கடைசி நேரத்தில் வந்து அட்டன் பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க. காமத்து சொல்ற நேரத்தில் தான் விறு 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 விறுன்னு மக்கள் வர ஆரம்பிக்குது. ஜும்மாவுடைய ஹுத்பாவை கேட்பதற்கெல்லாம் ஆட்கள் இருப்பதில்லை.
மார்க்க சட்டப்படி ஹுத்துபா என்பது இரண்டு ஹுத்துபாக்கள் இருந்து ரெண்டு ரக்காத்து தொழுகைக்கு சமமானது. ஜும்மாவுடைய தொழுகை ரெண்டு ரக்காத்துன்னு சொன்னால் ரெண்டு ஹுத்துபா என்பது ரெண்டு ரக்காத்து தொழுகைக்கு சமமானது. நாலு ரக்காத்தை தொழுவதை போன்றுதான். மற்ற நாட்களில் லொஹர் தொழுகையை நாலு ரக்காத்தா தொழுவோம். ஜும்மாவுடைய நாளில் ரெண்டு ரக்காத்து ஃபர்து தொழுகிறோம். ஆனால் ஹுத்துபா ரெண்டு ஹுத்துபா ஓதுறமே அது ரெண்டு ரக்காத்து தொழுகைக்கு சமமானது. யாராவது ஹுத்துபாவுக்கு வரவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய இபாதத்து குறைபாடு உள்ளதுதான். அவர்கள் ஃபர்லு முக்கியமான ஒரு ஃபர்லை விட்டவர்களாகவே ஆவார்கள். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் அந்த ஆசிரியர் சொல்லுகின்றார், முகம்மது நபி ஏற்படுத்திய மகத்தான புரட்சிகளில் ஒன்று வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே இஸ்லாமியர்களை ஒன்று சேரச் செய்தது. வார வாரம் வெள்ளிக்கிழமைகளிலே கட்டாயமாக முஸ்லிம்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்று அவர் ஒரு வழிமுறை ஏற்படுத்தியிருக்கிறார். இதில் ஒரு மிகப்பெரிய பலன் என்னவென்று சொன்னால், மிகச்சிறந்த சமூக ஊடகமாக ஜும்மா இருக்கிறது. மிகச்சிறந்த மீடியாவினுடைய வேலையை ஜும்மா பார்க்கிறது. தொலைக்காட்சியிலே செய்திகள் பார்க்கலாம், ரேடியோவிலே கேட்கலாம், நியூஸ் பேப்பர்களிலே பார்க்கலாம். நமக்கு விருப்பம் இருந்தால் பார்ப்போம், இல்லை என்றால் பார்க்க மாட்டோம். விருப்பமானதை மட்டும்தான் பார்ப்போம், இல்லை என்றால் பார்க்க மாட்டோம். ஆனால் ஜும்மாவுடைய ஊடகம் அப்படி அல்ல. தங்களுக்கு விருப்பம் இருக்குதோ இல்லையோ, தங்கள் தலைவனின் சொல்லை கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இஸ்லாமிய வழிகாட்டியாக இருந்த முகமது நபியினுடைய சொல்லை கேட்பதற்கு, அவருடைய வழிகாட்டு முறையை கேட்பதற்கு ஜும்மாவிலே தயாராக இருக்க வேண்டும். தாங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இஸ்லாம் விதித்த கடமை என்ற வகையில் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அப்படி சிந்திக்கிறார் அவர். முகமது நபி ஏற்படுத்திய மிகச்சிறந்த ஊடகம் ஜும்மாவுடைய தினம். ஒரு ஜும்மாவிலே செய்யக்கூடிய அறிவிப்பு ஊர் முழுக்க ஒரே நேரத்திலே பாஸ் ஆகிவிடும், எல்லா பள்ளிவாசல்லையும் சொல்லப்பட்டார். அந்த அளவுக்கு அருமையான ஒரு மீடியாவை, ஒரு தகவல் தொடர்பு சாதனத்தை, ஒரு ஊடகத்தை முகமது நபி ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். முஸ்லிம்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று அந்த கட்டுரையை முடிக்கின்றார். எதிரிகள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், சகோதர சமுதாயத்தவர்கள் இதனுடைய வலிமையை புரிந்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மக்கள் ஏனோ இதில் ஏனோ தானோ என்று இருக்கிறார்கள், சாதாரணமாக இருக்கிறார்கள். அதனுடைய முக்கியத்துவத்தை இன்னும் புரியாமலே இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வரலாற்றை சொல்லி காட்டுகின்றான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த ஈஜிப்திலே, எகிப்து மாநகரத்திலே வாழ்ந்த அந்த மக்களுக்கு வாராந்தர திருநாளாக, பெருநாளாக யூத சமுதாய மக்களுக்கு சனிக்கிழமையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருந்தான். கிறித்தவர்களுக்கு பைபிள் ஞாயிற்றுக்கிழமையை பெருநாளாக வைத்தது. இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமையை. யூதர்கள், மூசா நபியை பின்பற்றி வாழ்ந்த அந்த யூதர்கள் எகிப்து மாநகரத்தை சுற்றி வாழ்ந்தார்களே அவர்களுக்கு சனிக்கிழமையை பெருநாளாக. இப்போ நமக்கும் திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, இதா நூதி அலி ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் வியாபாரத்தெல்லாம் விட்டு போட்டு பள்ளிவாசலுக்காக விரைந்து வாருங்கள் என்று குர்ஆன் சொல்லி காட்டுது. இஸ்லாமியர்களுக்கு சொல்லுது, ஜும்மாவுக்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால், அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு தொழில்களை எல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் ஜும்மாவுக்காக விரைந்து வாருங்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அந்த மாதிரி அந்த மூசா நபியினுடைய சமூகம் யூதர்களுக்கு அல்லாஹு தாலா தௌராத் வேதத்திலே உத்தரவிட்டிருந்தான், சனிக்கிழமை உங்களுக்கு வாராந்தர பெருநாள், அன்னைக்கு நீங்கள்லாம் மீன்பிடி தொழில் செய்வீர்கள். அவங்கெல்லாம் கடற்கரையோரத்தில் வாழ்ந்தாங்க. கடற்கரையோரத்தில் வாழ்ந்த அந்த மக்களுக்கு வாராந்தரமாக விடுமுறை நாளாக சனிக்கிழமை அல்லாஹ் அறிவித்திருந்தான். அன்னைக்கு மீன்பிடி தொழிலை செய்யாதீர்கள் என்று அல்லாஹு தாலா உத்தரவு போட்டிருந்தான். தொழிலை விட்டு போட்டு நீங்கள் வணக்க வழிபாட்டுக்காக வந்து விடுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு போட்டிருந்தான். ஆனால் அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? கொஞ்சம் கொஞ்சமாக வரம்பு மீற ஆரம்பித்தார்கள். சைத்தான் இருக்கிறானே அந்த நேரத்தில் தான் நம்மளை கெடுப்பதற்காக கடையை பூட்டிக்கிட்டு போவோம், ஜும்மாவுக்கு வாங்க சொல்லியாச்சுன்னு நினைக்கிற நேரத்தில் நாலு கஸ்டமர் வந்து நிற்பான். மனசு சஞ்சலப்படும். காலையிலேருந்து சும்மா உட்காந்துருந்தோமே, இப்போ தானே நாலு கஸ்டமர் வந்திருக்கான், இதை சேல்ஸ் பண்ணிட்டு போயிடுவோம் என்று என் மனசு சஞ்சலப்படும். இந்த மாதிரி அந்த மக்களுக்கு சனிக்கிழமையில தான் அதிகமாக மீன்கள் தென்பட ஆரம்பித்தது, மீன்கள் கிடைக்க ஆரம்பித்தது. அதனால் அந்த தொழிலை விடுவதற்கு மனசு இல்லை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், வஸ்அல்ஹும் அனில் கரியத்தில்லத்தி கானத் ஹாதிரத்தல் பஹர். கடற்கரையோரத்திலே வாழ்ந்தார்களே யூத சமுதாய மக்கள், அந்த மக்களுடைய வரலாற்றை கொஞ்சம் கேட்டு பாருங்கள், அந்த கிராமவாசிகளுடைய முடிவை கொஞ்சம் கேட்டு பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபலம்மா அதோ அம்மா நுஹு அன்ஹு, எதை நாம் தடுத்திருந்தோமோ அதை வரம்பு மீறி அவர்கள் செய்ய ஆரம்பித்த போது, சனிக்கிழமையிலே மீன் பிடிக்காதீர்கள், தொழில் செய்யாதீர்கள், அது உங்களுக்கு இபாதத்துடைய நாள், பெருநாளாக இருக்கிறது என்று நாம் சொன்னபோது அவர்கள் வரம்பு மீறி நடந்தார்கள். குல்நாலஹும் கூனு கிரதத்தன் ஹாசியின், சொல்லி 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 பார்த்து திருந்தவில்லை என்ற போது கடைசியாக நாம் சொல்லிவிட்டோம், நீங்கள் எல்லாம் எல்லோரும் பழிக்கக்கூடிய அளவிற்கு குரங்குகளை போன்று மாறிவிடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டதாக குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அந்த மாதிரி அவர்களுக்கு ஒரு அதாபு இறங்கியது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்போ நமக்கும் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுறான், ஜும்மாவுக்கு நேரம் வந்துவிட்டால், அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் எல்லா தொழில்களையும் வியாபாரங்களையும் விட்டுப்பட்டு நீங்கள் ஜும்மாவுக்காக வந்து விடுங்கள் என்று. இப்போ அந்த மக்கள் எப்படி வரம்பு மீறும் போது எந்த மாதிரியான வேதனை அல்லாஹ் கொடுத்தானோ அந்த மாதிரியான வேதனை இல்லாவிட்டாலும் கூட வெவ்வேறு வகையான சோதனைகள் அல்லாஹ் கொடுத்தால் என்ன செய்வது? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அதனால் ஜும்மாவுடைய தினத்தை ஏனோ தானோ என்று கருதாமல் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக, எப்படிப்பட்ட வேலை வெட்டிகள் எப்படிப்பட்ட தொழில்கள் இருந்தாலும் கூட இதற்கென்று நேரத்தை ஒதுக்கக்கூடிய வகையிலே நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லயன்தஹியன்ன அக்வாமுன் அன் வத்இஹிமுல் ஜும்ஆத் வ லயஹ்ததிமன்னல்லாஹு அலா குலூபிஹிம். ஒரு கூட்டம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும், ஜும்மாவுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்ட பிறகு அவர்கள் வருவதிலே லேட்படுத்துகிறார்கள், தாமதப்படுத்துகிறார்கள், அல்ல உதாசீனப்படுத்துகிறார்களே, இந்த மாதிரி உள்ள மக்கள் அதை விட்டும் கொஞ்சம் தவிர்ந்து கொள்ளட்டும். இல்லை என்று சொன்னால் அவங்களுடைய உள்ளங்களிலே கல்புகளிலே அல்லாஹு தாலா முத்திரையிட்டு விடுவான். ஹக்கான வார்த்தைகள், சத்திய வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள் எல்லாம் சொன்னாலும் ஏறாத அளவிற்கு மனசிலே முத்திரையிட்டு விடுவான், கல் நெஞ்சக்காரர்களாக மாற்றி விடுவான். எனவே மாறா வாரம் ஜும்மாவுடைய தினத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு வாரம் முழுக்க நம்ம வந்து ரீசார்ஜ் செய்து கொள்கிற மாதிரி, நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்கிற மாதிரி, நம்முடைய இஸ்லாமிய உணர்வை ரீசார்ஜ் செய்து கொள்வதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக ஜும்மாவுடைய நாளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இதை உத கொஞ்சம் கொஞ்சமாக உதாசீனம் செய்ய ஆரம்பித்தால், தாமதப்படுத்த ஆரம்பித்தால், ஏனோ தானோ என்று வர ஆரம்பித்தால் உங்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ் தஆலா முத்திரை வைத்து விடுவான், ஈமானுடைய ஜோதியே இல்லாமல் ஆகிவிடும் என்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அதனால் இஸ்லாமிய மக்கள் இந்த ஜும்மாவுடைய நாளை மிகச்சிறந்த புண்ணியமான புனிதமான நாளாக கருதி, இது ஈதுல் மசாக்கீன், ஏழைகளுடைய பெருநாள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கிறங்க வெள்ளிக்கிழமை இரவு வந்துவிட்டாலே அந்த மூடு வந்துவிட வேண்டும். ஜும்மாவுடைய நாள் வருகிறது, வெள்ளிக்கிழமை ராவு, இனிமே நம்மை நம்ம ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாளைக்கு ஜும்மாவுடைய தொழுகை முடிகிற வரை ரொம்பவும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு அந்த சிந்தனைகள் வர வேண்டும். அதான் நம்முடைய ஈமானுடைய அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவ்வாறு வாழக்கூடிய பெரும்பெற்றனை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.